श्री वैद्यनाथर्परिहम् ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय யா உன்னை அன்றி வேறு தெய்வம் உள்ளம் என்னவில்லையே ஓசை கொண்ட தமிழினாலே பாடுவேன் உன் பிள்ளையே அன்னை பிள்ளை மழலையிலே அகம் குழைதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் மாதி வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா தேசம் எங்கும் கோ திறந்து வைத்த வாயில்கள் தேடும் அன்பர் யார்க்கும் இன்பம் கோடி நல்கும் மூர்த்திகள் ஊசை கொள்ளும் தேவர்கள் யாவையும் நின் கோலமே என்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓடும் நாலு வேதமும் உலாவு திங்கள் ஞாயிறும் உகந்த கந்த வேல் ஜடாயும் உண்மை அன்பின் ராமனும் பாத பூசை செய்யவேற்பலன் கொடு சனி பாதி கொண்ட தையலோடு வாழி வைத்தியநாதனை ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் ம சிவாயா கால கால நஞ்சினி அருந்தினாய் அடித்து வைத்த பன்றியின் இறைச்சியும் விரும்பினாய் பாலன் நஞ்சு தேடவோ பன்றி வேட்டையாடவோ படைத்த பாசுவைத்தருள் பராவும் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா வாதம் பித்த ஸ்லேட்டுமம் பகைக்கு நூறு நோய் குணம் மனித ராசி அருகிலாத புதிய நோய் தினம் தினம் வேதனை வளர்ந்ததன்றி வென்றதோ மருத்துவம் மேலும் என்ன கூறுவேன் கண் பாறும் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயிவாய் ஓம் நம சிவாய ஆயுர்வே அமைந்தித்த வைத்தியம் ஆன வேறு வகையிலும் அநேகமான பத்தியம் பாயும் நோயும் போனதோ பலித்து நன்மையானதோ பாவியேன் என் கூட்டத்தோடும் பாரும் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் சிவாயா அங்கும் இங்கும் ஓடி என்ன அகலவில்லை நோய்களே ஆடி என்ன பாடி என்ன விலகவில்லை பேய்களே மங்கை பாக நீ இருக்க எங்கு செல்வோம் செய்களே மனம் அருள் வழங்கு வாழி வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய ஓம் கண்ணில்லாத குருடருக்கும் கண் கொடுக்கும் ஈசனே காலில்லாத முடவருக்கு கால் கொடுக்கும் போஜனே என்னில்லாத நோயின் கூட்டம் இடமில்லாமல் ஓடவே என்னுள்ளே எழுந்தருள்வாய் அண்ணல் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ால் விளைந்த நோய் திசுக்குள் தோல் நரம் பெலும்பு குருதியில் செறிந்த நோய் எந்த நோயும் போக்குவாய் எதிர்வராமலாக்குவாய் இசைந்த கந்த புரியிலே அமர்ந்த வைத்தியநாதனே ியே நாளும் உன்னை அன்பு செய்து பாடுகின்றேன் வாழ்த்தியே சாமவேத வேத கீதனை சடாயு போற்றும் பாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே तञ्जं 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 नि ताङ्ग वैद्यनादिनी ताङ्ग वैद्यनादनि ॐ नम शिवाय ॐ ॐ नम शिय ॐ नमः शिवा ॐ नम शिवाय ॐ ॐ ॐ ॐ ॐ नमः शिवाया ॐ ॐ ॐ ॐ नमः